எடப்பாடி கொங்கணாபுரம் அருகே தொடர் மழை காரணமாக சரபங்கா நதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் கொல்லப்பட்டி ஏரி நிரம்பி கரும்பு நெற்பயிர் வயல்களில் தண்ணீர் புகுந்து பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தமிழக அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை. கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையினால் சேலம் மாவட்டம் ஏற்காடு பகுதியில் இருந்து தொடங்கும் சரபங்கா நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விவசாய வயல்களும் வணிக கடைகளிலும் குடியிருப்பு வீடுகளிலும் தண்ணீர் புகுந்து ஆங்காங்கே பெரும் சேதத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் எடப்பாடி வட்டத்திற்கு உட்பட்ட கொங்கணாபுரம் ஒன்றியம் கச்சிப்பள்ளி ஊராட்சியிலுள்ள கொல்லப்பட்டி ஏரி நிரம்பி கண்ணந்தேரி ஏரிக்கு செல்லும் வாய்க்கால் கரை உடைந்து கரும்பு நெற்பயிர் உள்ளிட்ட விவசாய வயல்களிலும் தென்னந்தோப்புகளிலும் தண்ணீர் புகுந்து பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட கரும்பு விவசாயிகள் கூறும்போது, வருகின்ற பொங்கல் திருநாளன்று அறுவடை செய்யப்படவுள்ள நிலையில் கரும்பு வயல்களில் தண்ணீர் புகுந்ததால் பெரும் சேதமடைந்து உள்ளதாகவும் கரும்பு வயல்களுக்கு செல்லும் பாதையையும் இல்லாததால் கரும்பை அறுவடை செய்து வெளியே எடுத்து செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அப்பகுதியில் குடியிருக்கும் விவசாயிகள் தாங்களாவே தற்காலிகமாக இரும்பு பாலம் அமைத்து பாதுகாப்பு இல்லாமல் சென்று வருவதாகவும் இதற்கு தமிழக அரசு பாலம் அமைத்து தருவதோடு பாதிக்கப்பட்ட நெற்பயிர் மற்றும் கரும்பு விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர். மேலும் எடப்பாடியிலிருந்து சேலம் செல்லும் பிரதான சாலை கொங்கணாபுரத்தை அடுத்த கண்ணந்தேரி அருகே சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் வாகன ஓட்டிகளும் பெரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதனால் கரும்பு நெற்பயிர் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.